ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த நைட் ரைடு எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, அழகர் கோயில் மலையில் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பனை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். ஆடி அமாவாசை அன்னைக்கு பார்க்குறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அன்னைக்கு வந்து அவரோட வாசல் கதவு, சிறு வாசல் கதவை வந்து திறப்பாங்க. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு முழு கதவையும் திறப்பாங்க. அன்னைக்கு போக முடியாதவங்க ஆடி அமாவாசை அன்னைக்கு போனோன்னா அந்த கதவுலேயே ஒரு சின்ன கதவு இருக்கும், அந்த கதவை திறப்பாங்க. அதை பார்க்குறதுக்காக நாங்கள் நைட் டைம் கிளம்பிட்டோங்க. காலையில் போய் அழகர் கோயில் மலையை வந்து ரீச் பண்ணிவிடுவோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா நல்ல மழை. என்ன இவ்வளோ மழை பெய்யுதே அப்படின்னு பார்த்தோம். கொஞ்சம் தூரம்தான் இருந்தது. அப்புறம் மழை விட்டுருச்சுங்க. அந்த மழை இருந்ததுனால இப்போ அந்த வழிநெடுக்க இருந்த அந்த லைட் செட்டிங்கை வந்து உங்களுக்கு அழகாக காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் அது முடியலை. இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இடம்தான் அழகர் கோயில் மலைக்கு முன்னாடி உள்ள பகுதி. இப்போ நமக்கு முன்னாடி மலை தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து அழகர் கோயில் மலை. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தொடர்ச்சியாக அந்த மலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பகுதியில் தான் இந்த அழகர் கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்க. மதுரை அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சித்திரை திருவிழா. அழகர் கோயிலேருந்து கள்ளழகர் புறப்பட்டு வந்து சித்திரை திருவிழா நடக்கும் அப்படிங்கிறதா நமக்கு தெரியும். அதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? அந்த அழகர் மலையில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு காவலாக இருக்கக்கூடியது ஒரு கருப்பணசாமி. அந்த கருப்பணசாமிக்கு பேர் பதினெட்டாம் படி கருப்பு அப்படின்னு பேர். எதுக்கு அந்த பேர் வந்தது அப்படின்னா, நம்ம அழகர் ம அழகர் சாமியுடைய அழகு மற்றும் இங்கே வச்சிருந்த பொண்ணு பொருள் இதெல்லாம் பார்த்து ஆசைப்பட்ட ஒரு அரசர் என்ன பண்ணார்னா, பதினெட்டு மந்திரவாதிகளை அனுப்பிச்சு அதை கவர்ந்துட்டு வர சொல்கிற சொல்லியிருந்தார். பெருமாளையும் அங்கே உள்ள வளங்களையும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போது அதுக்காக தனக்கு காவலாக என்ன பண்ணாங்கன்னா, பத கற்பனை தெய்வத்தை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அவர் வந்து ஒரு வெள்ளை குதிரையில் இவங்களுக்கு முன்னாடி காவலாக வந்துட்டுருக்கார். அப்படி வந்துட்டு இருந்தவங்க இந்த கள்ளழகர் மலையை வந்து சேர்ந்த உடனே அந்த பெருமானுடைய அழகை பார்க்குறாங்க. அழகை பார்த்த உடனே கருப்பணசாமி என்ன செய்கிறாருன்னா, தன்னை மெய் மறந்து அங்கே நின்றார். ஆனால் கூட வந்த மந்திரவாதிகள் கருப்பணசாமி அங்கே இருக்காருங்கிறத மறந்துட்டு அவரை விட்டுட்டு அங்கே உள்ள பொண்ணும் பொருளை பார்த்த உடனே அதுக்காக ஆசைப்பட்டு அதை போய் கவர்ந்தெடுக்க போயிட்டாங்க. இதை பார்த்த ஊர் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மந்திரவாதிகளெல்லாம் கொன்னுட்டாங்க. அவங்கள வந்து இந்த நுழைவாயிலில் பதினெட்டு படிக்கட்டுகளாக வச்சுட்டாங்க. இப்போ ஒரு நுழைவாயிலில் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அது வழியாக தெய்வம் போயிட்டு வர்றது முடியாது இல்லைங்களா? அதனால் அது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்மளுடைய பெருமாள் கருப்பணசாமி கிட்ட நீ எனக்கு காவலாக இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். சொன்ன உடனே அதை வந்து தலையாய கடமையாக எடுத்து கருப்பணசாமி தான் வந்து காவலாக வந்த பதினெட்டு மந்திரவாதிகளுக்கு அவங்கள வந்து படிக்கட்டுகளாக மாற்றி அதற்கு மேலே இவர் இருந்து இந்த அழகர் மலையவே காவல் காத்துட்டு வந்துட்டுருக்கார். அப்பேற்பட்ட இந்த பதினெட்டாம் படி கருப்புக்கு முன்னாடி எந்த ஒரு பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே ஒன்றுமே செய்யாதுங்க. அங்கே ஒரு சாட்டை வச்சுருப்பாங்கங்க. அந்த சாட்டையை வந்து தலையில் வச்சு அவங்க சொல்லுவாங்க, கருப்பா கூடவா கருப்பா கூடவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது நம்மளுக்கிட்ட இருக்கக்கூடிய கந்திஷ்டி கோளாறு, செய்வினை கோளாறு, இல்லை யாராவது வந்து இவங்க கெட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்துருப்பாங்க. அதனால் நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்திருக்கும். அந்த பாதிப்புகள் எல்லாமே நம்மளை விட்டு போயிட்டு நமக்கு நல்ல வேலை அமையும், குடும்பம் நல்ல பாதுகாப்பாக இருக்கும், ஒருத்தர் நம்ம கூட இருக்காங்க அப்படின்ற ஒரு தெம்பு, மனதைரியம், இது எல்லாமே அந்த கருப்பணசாமிக்கிட்டேருந்து நமக்கு கிடைக்குங்க. இது வந்து மதுரையில் இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு வைபவங்க. எந்த அளவுக்கு கள்ளழகரை வந்து நம்ம ம கள்ளழகருங்கிறது உலக பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா அப்படின்னு நமக்கு தெரியும். இது வந்து கற்பனை தெய்வத்துக்கான ஒரு திருவிழாக்கான ஒரு நாள். அன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த கதவு வந்து திறக்கப்படும். ஏன்னா அங்கே தான் வந்து பதினெட்டு மந்திரவாதிகளை அடைச்சி அந்த படிக்கட்டுகளாக மாற்றியிருந்தாங்க இல்லையா? அப்போ அது வந்து தீட்டுப்பட்டுருச்சு. அப்போ அது வழியாக நம்ம உள்ளே போகக்கூடாது, தெய்வத்தை கொண்டு போகக்கூடாதுன்னு இன்னொரு வழி அமைச்சு அது வழியாக தான் தெய்வத்தை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வாசல் படியில் தான் அந்த பதினெட்டு படிகள் உள்ளக்க இருக்குது அப்படிங்கிறது ஐதீகம். இதை எப்போ பார்க்கலாம் அப்படின்னா ஆடி பௌர்ணமிக்கும் ஆடி அமாவாசைக்கும் தான் நம்ம பார்க்க முடியும். பௌர்ணமி அன்னைக்கு முழுசாக வந்து திறந்துருப்பாங்க. இன்றைக்கி அமாவாசைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன கதவு மட்டும்தான் ஓப்பன் ஆகிருக்கும். இப்போது அதை முடிச்சுட்டு அவரை நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அழகர் கோயில் மலையை விட்டு இப்போ நாங்கள் கிளம்பிகிட்டு இருக்கோம். இதுதான் வந்து அவருடைய மலைக்கு செல்லக்கூடிய நுழைவாயிலும் வெளியேறக்கூடிய வாயிலும் இதுதாங்க. இன்றைக்கி ரொம்ப திருப்தியாக கருப்பணசாமியை வேண்டிட்டோம். எல்லாத்துக்கும் கருப்பணனுடைய அருள் இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.